Kovai மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் விசைத்தறி தொழில் நிறைந்த பகுதி. அதுவும் அந்த விசைத்தறி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த விசைத்தறி தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். விசைத்தறி இருக்கின்ற நெய்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு இன்றைக்கு அவர்கள் இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து ஒரு மாத காலம் ஆகுது. கடந்த நான்கு நாட்களாக விசைத்தறி நெசவு தொழிலாளர் கூலி உயர்வு வேண்டும் என்று தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அரசு அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது பல லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதாரம். ஏன்னா வேலை நேரத்தில் ஈடுபட்டால் இன்றைக்கு அந்த தொழிலாளருக்கு வருமானம் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த அரசு தனி அக்கறை செலுத்தி அந்த விசைத்தறி உரிமையாளர்கள் அந்த கூலிக்கு நெய்கின்ற அந்த விசைத்தறி உரிமையாளர்களை அழைத்து அந்த கூலி உயர்வு ஒரு முடிவு கொண்டு வந்து அவர்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.